டெல்லியில் உள்ள தேநீர் விற்பனையாளரின் மகளான அமிதா பிரஜாபதி பத்து வருட அயராத முயற்சிக்குப் பிறகு மிகவும் சவாலான பட்டய கணக்காளர் சிஏ தேர்வில் தேர்ச்சி பெற்று ஒரு அசாதாரண சாதனையை நிகழ்த்தியுள்ளார். அவளது தந்தையின் அசைக்க முடியாத ஆதரவும் அவளது திறன்கள் மீதான நம்பிக்கையும் அவளது வெற்றியில் முக்கிய பங்காற்றியது. மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இன்று ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திரிணாமுல் காங்கிரஸ் தலைமையிலான மாநில அரசு வன்முறையால் பாதிக்கப்பட்ட வங்கதேசத்தில் இருந்து எங்கள் கதவுகளைத் தட்டினால் அவர்களுக்கு அடைக்கலம் அளிக்கும் என்று கூறினார். ஆதரவற்ற மக்கள் வங்காளதேசத்தில் இருந்து வங்கத்தின் கதவைத் தட்டினால் நாங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்போம். அயுத்நாத்வின் தீர்மானம் உள்ளது. அண்டை நாடுகளும் அகதிகளை மதிப்பார்கள் என்று மம்தா பானர்ஜி கூறினார். நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது மையங்களில் இருந்து முப்பத்திரண்டு லட்சத்துக்கும் அதிகமான தேர்வர்களின் முடிவுகள் உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பேரில் வெளியிடப்பட்டன. ஹரியானாவின் ஹர்தயாள் பள்ளியில் இதற்கு முன்பு எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். திருத்தப்பட்ட முடிவுகளில் யாரும் அறுநூற்று எண்பத்திரண்டு மதிப்பெண்களுக்கு மேல் எடுக்கவில்லை. மொத்தமுள்ள நானூற்று தொன்னூற்று நான்கு மாணவர்களில் தேர்வெழுத அதிகபட்ச மதிப்பெண் அறுநூற்று எண்பத்திரண்டு ஒரே ஒரு மாணவர் மட்டுமே பெற்றுள்ளார். ரத்து செய்தல், மறுதேர்வு மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கில் திங்கள்கிழமை நீதிமன்றத்தில் வாதங்கள் மீண்டும் தொடங்கும். கார்ப்பரேட் துறையில் பணிபுரிந்து தனது வேலையை செய்து கொண்டிருந்த ரிஷிகேஷ் தானே பின்னர் கற்றாழை விவசாயத்திற்கான வேலையை விட்டுவிட்டார். அவருடைய யோசனை நன்றாக வேலை செய்தது. இப்போது அவர் மகாராஷ்டிரா சதாரா மாவட்டத்தில் விவசாயம் மூலம் ஆண்டுக்கு சுமார் ஒன்று கோடி சம்பாதிக்கிறார். அது வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதி. அங்கு அவர் விவசாயம் செய்து இன்னும் லாபம் சம்பாதிக்கிறார். பல இளம் விவசாயிகளுக்கு அவர் பெரிய உத்வேகம். சிக்கிம் மாநிலத்தில் சுற்றுலா வாகனம் குப்பைகளை அகற்றுவதற்காக குப்பை பைகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அதிகாரப்பூர்வ உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் சிக்கிம் நகருக்குள் நுழையும் அனைத்து சுற்றுலா வாகனங்களும் இனி ஒரு பெரிய குப்பை பையை எடுத்துச் செல்ல வேண்டும். ரிஷப் பந்த் சிஎஸ்கே will இணைகிறார். ரோஹித் சர்மா ஜிடி அல்லது டிசியில் சேர உள்ளார். அதானி ஜிடி உரிமையை கைப்பற்றும். ஜஸ்பிரித் பும்ரா ஸ்கை எம்ஐயில் இருந்து வெளியேற நான்கு அணி கேப்டனை மாற்ற வேண்டும். எல்எஸ்ஜியில் இருந்து விலகி ஆர்சிபியில் சேரும் கே எல் ராகுல்.